மங்குனி நம்ம வீட்டுக்கு ரெண்டு நியூ மெம்பர் வந்திருக்காவ. அதனால காலையிலே ஒரே குஷி. காலையில் அம்மா கூட கடைக்கு போனோமா, அப்போ பார்க்க ஆசையாக இருந்து வாங்கணும்னு. முன்னாடி வாங்க வேண்டிய இந்த காக்கா எல்லாம் தூக்கிட்டு போயிடும். அப்போ அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி அழகாக பொதுக்கு பொதுக்கு நல்லா குண்டு குண்டுன்னு வந்துருவாங்க. என்ன ஒரு வருத்தம்னா, ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வாங்கும்போது 10 ரூபா தான் இருந்துச்சு ஒரு கோழி குஞ்சு. இப்போ என்னென்னா 15 ஆயிட்டு. நிறைய கலர் கலராக இருந்து, ஆனால் இந்த ரெண்டு கலரும் கொஞ்சம் அழகாக இருந்துச்சா பார்க்க, எனக்கு பிடிச்சிருந்து. அதனால் இந்த ரெண்டு கலரையும் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா துரு துருன்னு தான் இருக்குது. ஆனால் சரியான சேட்டை, பறக்கிறது என்ன தாவுறது என்னன்னு இப்போவே தொடங்கிட்டு. இனி இதை வந்து காக்கா பருவம் செம்பருந்து பருவம் நிறைய இருக்காமா. அந்த ரெண்டுலேருந்து அதை காப்பாற்றி எடுக்க முன்னாடி என்ன ஆகும்னு தெரியலை. வாங்கின ஒரு நல்ல விஷயம், எங்கள் வீட்டில் எங்கள் நாய்க்கு தெள்ளு குறைஞ்சிரும் போல். ஃபுல்லாக அதுக்கு மேலே இருக்க தெள்ளை தான் கொத்திட்டுருக்கு. இப்போதைக்கு இதுக்கு சப்புனி மங்குனின்னு பேர் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் நான் வேறு பேர் வைக்கணும்னு தோணுச்சுன்னா, இல்லை நல்ல பேர் ஏதாவது தோணுச்சுன்னா மறக்காம ஒன்று கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? ஒன்று நல்லா துரு துருன்னு இறையெல்லாம் கொத்தி தின்னுது. சின்ன அரிசி போட்டு அரிசியை லைட்டாக பொடிச்சு போட்டாங்க, அதை அது சாப்பிடவே இல்லை. ஆனால் பெரிய அரிசியை நல்லா சாப்பிட்டு. இன்னொன்று என்னென்னா கொஞ்சம் தூங்கியே இருக்குது. அது வந்ததும் அது பாட்டுக்கு ஒரு மேசையில் போய் இடித்து அதுக்கு லைட்டாக நடக்க முடியல, ஆனால் நடக்குது. ஆனால் வந்து எப்படி சொல்ல, ஒன்று நல்லா துரு துருன்னு இருக்குது, ஒன்று கொஞ்சம் அமைதியாக இருக்குது. வீடியோ எடுக்க போனோடனே எனக்கு கேமராவுக்கு நாலஞ்சு கொத்து விழுந்து. ஏன்னா எங்கள் டாகு மேடமுக்கு தான் எனக்கு குஷி. ஏன்னா அவங்களுக்கு பேன் தொல்லை இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் இதை போல் சின்ன வயசில் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. வாங்கியிருந்தால் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னு மறக்காமல் சொல்லுங்கள், சரியா? அதை போல் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நிறைய. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.